வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள். என்னென்னா, இந்த தமிழ் வருஷத்தில் விஸ்வாவசு வருஷம், புது வருஷம் பிறந்திருக்கு. அந்த வருஷத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அம்பாளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுபடி இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த விஸ்வாவசு புது வருஷத்தில் இருக்க முதல் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். சமயபுரத்தில் மாரியம்மன் திருவிழாலாம், தேர் திருவிழாலாம் நடக்கக்கூடிய உன்னதமான நாள் இன்றைய தினம் இன்னைக்கு. அது மாதிரி இருக்க அனைத்து மகாமாரியம்மன் ஆலயத்திலையும் விசேஷ பூஜைகள் வந்து நடைபெறும். அது மாதிரி இந்த கோவிலில் இன்னைக்கு இந்த சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையில விசேஷ பூஜை நடந்திருக்கு. எல்லாருக்கும் மாரியம்மனுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்கவுங்க அவங்க பக்கத்தில் இருக்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க, உள்ள உங்கள் ஊரில் இருக்க கோவில் மாரியம்மன் கோவிலில் தரிசனம் பண்ணால் உங்களுடைய எல்லா வேண்டுதலும் இன்னைக்கு நடக்கும். அருமையான அற்புதமான ஒரு திருநாள். இந்த வருஷத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை எல்லாரும் அந்தந்த தெய்வங்களை தரிசனம் பண்ணி உங்கள் ஊரில் இருக்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மனை தரிசனம் பண்ணி எல்லாருக்கும் அந்த பலனை பெறணும்னு கேட்டுக்கிறேன். வணக்கம்.